என்ன தொடாத. அண்ணே, உங்க காலை தொட்டு மன்னிப்பு கேட்கிறேன். என்ன மன்னிச்சுங்க, காலில் தொட்டு இங்க பாருங்க.
salem த்தில் அரசு பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் PMK MLA மாணவர்களின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. salem ஓமலூர் அருகே உள்ள பாகல்பட்டி கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் அந்த சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 434 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று அப்பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் PMK MLA அருள், திமுக நிர்வாகிகள் சிலர் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது மாணவ மாணவிகள் முன்பு உரையாற்றிய MLA அருள் விரைவாக தன்னுடைய உரையை முடித்துக் கொண்டு சைக்கிள் வழங்கலாம் என கூறியதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற திமுக நிர்வாகிகள் தங்களை பேச விடாமல் MLA அவமதிப்பதாக குற்றம் சாட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதைத் தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து PMK MLA Arul Ramadoss மாணவர்களிடம் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுள்ளார். அருகில் இருந்தவர்கள் தடுத்தும் உங்களை அவமதித்து விட்டதற்காக அவர்கள் சார்பிலும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என கூறி மீண்டும் ஒருமுறை காலில் விழுந்துள்ளார். இதை கண்ட மாணவ மாணவிகள் அதிர்ச்சியில் எழுந்து நின்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அவர் சொல்றது நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டிய இடத்துல ஒரு அநாகரிகமான செயல்பாட்டுக்கு உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் கால் என்ன தொடக்கூடாது, என்னடி தொடாதுன்னு சொல்றேன். என்ன தொடாத, என்ன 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 விட நீ அண்ணே அண்ணே, உங்க காலை தொட்டு மன்னிப்பு கேட்கிறேன். என்ன மன்னிச்சுங்க, காலில் தொட்டு இங்க பாருங்க. நான் அரசியல் இருப்பா, அரசியல் பண்ண வரும்ல. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குறேன். நீங்க தொடக்கூடாது. நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குற இடத்துல உங்களுக்கு அவமரியாதை அசிங்கப்படுத்திட்டாங்க. கட்சிக்காரனா நான் இங்க பேசல, உங்களை அசிங்கப்படுத்துற அரசியல் அதிகம் சேர்த்து நான் மீண்டும் மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்டேன், மன்னிச்சுக்க, என்ன மன்னிச்சுக்க, என்ன மன்னிச்சுக்க, மன்னிச்சுக்க. உங்களுக்கு உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் கண்ணை, உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தலைமை மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.